மனிதருள் புனிதர்கள் Louis Martin. Louis Joseph Alois Stanislas Martin என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் போர்டிகஸ் என்னும் இடத்தில் பிறந்தவர் ஆவார். பியரே பிரான்காய்ஸ் மார்ட்டின் மற்றும் மேரி ஆன் பனி போரியு ஆகியோர் இவரது பெற்றோர் ஆவர். இவர் தமது பெற்றோருக்குப் பிறந்த ஐந்து குழந்தைகளில் மூன்றாவதாகப் பிறந்தவர் ஆவார். இவருடன் பிறந்த சகோதரர்கள் அனைவரும் முப்பது வயதாவதற்கு முன்பே மரித்துப் போயினர். லூயிஸ் அகுஸ்தீனிய பெரிய புனித பெர்னார்டு துறவு மடத்தில் இணைந்து ஒரு துறவியாக விரும்பினார். என்றாலும் லத்தீன் மொழி கற்றுத் தேற இயலவில்லையாதலால் இவர் நிராகரிக்கப்பட்டார். பின்னர் அவர் கடிகாரம் செய்பவராக ஆனார். அதற்காக ரென்ஸ் மற்றும் ஸ்ட்ராஸ்பேர்க் ஆகிய நகர்களில் கற்றுத் தேறினார். புனிதர் மேரி செலின் குரின். இவர் செயின்ட் டெனிஸ் சர் சர்தோன் என்னுமிடத்திற்கு அருகிலுள்ள கண்டலைன் என்னும் இடத்தில் பிறந்தவர் ஆவார். இசிதோர் குரின் மற்றும் லூயிஸ் ஜீன் மேஸ் ஆகியோர் இவரது பெற்றோர் ஆவர். இவர் தமது பெற்றோரின் மூன்று குழந்தைகளில் இரண்டாவதாகப் பிறந்தவர் ஆவார். இவர் தமக்கை மேரி லூயிஸ் பின்னாளில் விசிட்டேஷன் சபையின் அருட்சகோதரியானார். இவரது இளைய சகோதரரான இசிடோர் ஒரு மருந்தாளுநராவார். தாமும் ஒரு அருட்சகோதரியாக துறவறம் பெற முயன்ற செலின் தமக்கிருந்த சுவாசக் கோளாறுகள் மற்றும் அடிக்கடி தொல்லை தந்த தலைவலி காரணமாக துறவறம் பெற இயலவில்லை. ஆகவே தமக்கு நிறைய குழந்தை பாக்கியம் வேண்டி இறைவனை ஜெபித்தார். ஆக தமது குழந்தைகளை இறை சேவையில் அர்ப்பணிக்க விரும்பினார். பின்னர் பின்னலாடைகளுக்கான நூல் தயாரிக்கும் தொழில் தொடங்கிய செலின் கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு மார்ட்டினை சந்தித்து அவருடன் காதலில் விழுந்தார். பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். புனிதர் லூயிஸ் மார்ட்டின், புனித மேரி செலின் குரினே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.